Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். யானும் 20. ஆரா சமைக்க தெரியாது என சொல்லும் வரையும் கூட ரேகாவிற்கு இப்படி ஒரு திட்டம் மனதில் வரவில்லை. ஆனால் அவள் சமைக்க தெரியாது என்றவுடன் எப்படியாவது ஆராவை வற்புறுத்தி சமையல் செய்ய சம்மதிக்க வைத்துவிட்டால் போதும் என்ற எண்ணத்தோடே பேசிக் கொண்டிருந்தவள் அடுத்து உடனடியாக அழைத்தது அவளின் அன்னை சுந்தரிக்குத்தான். ஆரா எப்படியும் சமைக்க தெரியாமல் எதையாவது செய்து சொதப்பி வைத்துவிட்டு அனைவரிடமும் திட்டு வாங்கத்தான் போகிறாள். அதையே தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு கல்பனாவிற்கு நற்பெயரை வாங்கி கொடுக்க வேண்டும் என திட்டமிட்டாள் ரேகா. அனைவரும் பசியோடு இருக்கும்போது ஆரா மோசமாக சமையலை சொதப்பி வைத்து யாரும் சாப்பிட முடியாத நிலையில் இருக்கும் நேரம் சரியாக சூடான சுவையான உணவோடு இங்கு கல்பனா வர வேண்டும் என சுந்தரியிடம் கூறியவள் என்னவெல்லாம் சமைக்க வேண்டும் என பட்டியலோடு சொல்லி அதற்காகும் செலவையும் இவளே அனுப்பியும் வைத்தாள். அதன்படி இத்தனை நாள் தலையில் தூக்கி வைத்து கொண்டாடிய ஆராவை சகுந்தலாவே திட்டுவதை பார்க்க அத்தனை திட்டங்களையும் செய்து முடித்திருந்த ரேகா ஆவலோடு காத்திருக்க இங்கும் அவளுக்கு ஏமாற்றமே மிஞ்சியது. ஏனெனில் தன் பிள்ளைகள் எப்போதும் பசியோடு இருப்பதை சகுந்தலா பொறுத்து கொள்ளவே மாட்டார். வேறு எதிலும் கெடுபிடியாக இருக்கிறாரோ இல்லையோ, நேரத்திற்கு சாப்பாடு கிடைக்க வேண்டும் என்பதிலும் அதிலும் சுவையான சத்தான சாப்பாடு கிடைக்க வேண்டும் என்பதில் மட்டும் எப்போதுமே சகுந்தலாவிடம் ஒரு கெடுபிடி இருக்கும்.
அதையே இங்கு தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள நினைத்தவள் அதற்கான திட்டங்களை மற்றவர் அறியாமல் தன் வீட்டினருக்கு வகுத்து கொடுத்துவிட்டு வந்து ஓர் எதிர்பார்ப்போடு ரேகா அமர்ந்திருக்க, சற்று நேரத்தில் காட்சிகளோ முற்றிலும் அவள் எதிர்பாராத வகையில் மாறிப்போயிருந்தது. யார் திட்டு வாங்கப் போகிறாள் என எண்ணி இருந்தாலோ அதற்கு மாறாக அவளுக்கு பாராட்டுக்கள் தான் குவிந்து கொண்டிருந்தன. அந்த திகைப்பில் அமர்ந்திருந்தவள் தன் தங்கையை வர சொன்னதையே முற்றிலும் மறந்தே போனாள். ஆராவை அசிங்கப்பட வைக்கும் அளவுக்கு அவ்வளவு ருசியாக கல்பனா சமைப்பாளா என்றால் அதுதான் இல்லை. அவளுக்கு சுத்தமாக சமைக்கவே வராது. இவை அனைத்தையும் சமைத்து அனுப்பியது சுந்தரிதான். ஆனால் அதை மறைத்து இங்கு வந்து தானே ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து சமைத்து கொண்டு வந்ததாக நடிக்கவே சற்று அதிகமான ஒப்பனையோடு தயாராகி வந்திருந்த கல்பனா அவள் எதிர்பார்த்து இருந்த எந்த ஒரு கலவரமும் இல்லாமல் அமைதியாக அனைவரும் ருசித்து ரசித்து சாப்பிட்டு கொண்டிருப்பதைக் கண்டு ஆத்திரத்தோடு முறைத்து கொண்டு நிற்க, எதேச்சையாக அந்த பக்கம் திரும்பிய சகுந்தலா பெரிய பாத்திரங்களோடு கல்பனா நின்றிருப்பதைக் கண்டார். அவளையே மேலும் கீழுமாக ஒரு பார்வை பார்த்தவர், அதுக்குள்ள என் மருமக சமையல் வாசம் உங்க வீடு வரைக்கும் வந்துடுச்சா என்ன? பெரிய பாத்திரத்தோடு தயாரா வந்துட்ட என்றார் நக்கலான குரலில். அதில் திகைத்து கல்பனா பதில் சொல்ல முடியாமல் சகுந்தலாவை பார்த்து கொண்டிருக்கும் போதே யோசனையாக நெற்றியை சுருக்கிய சகுந்தலா, வழக்கமா பாத்திரம் எல்லாம் கொண்டு வர மாட்டீங்களே, இங்கிருந்து தானே புது பாத்திரத்தை எல்லாம் கொண்டு போவீங்க, அது இன்னைக்கு வரைக்கும் திரும்பவும் வந்ததில்ல, இது என்ன புதுசா என்றார் சிறு நக்கலோடு சகுந்தலா. அதில் அவமானமாக உணர்ந்த கல்பனா திரும்பி தன் அக்காவை முறைக்கவும் செய்வது அறியாது திகைத்தவள் அவசரமாக பதில் பேச துவங்குவதற்குள் சகுந்தலாவின் கேலியை கேட்டு சத்தம் போட்டு சிரித்து இருந்தாள் கீதா. அதெல்லாம் நீங்க இவங்களுக்கு கொடுக்கிற இடம்மா, அதுதான் இப்படியெல்லாம் நடக்குது. நீங்க கொஞ்சம் கெடுபடியா இருந்தாதானே எல்லாம் சரியா நடக்கும் என ஆராவை பார்த்து கொண்டே பேசினாள் கீதா. என்ன பார்த்து எதுக்குடி பயப்படணும்? நான் என்ன சிங்கமா இல்ல புலியா? அவ்வளவு ஏன், நீ என்னைக்காவது என்ன பார்த்து பயப்பட்டு இருக்கியா என்ன என கீதாவை லேசாக குத்தியவர் கல்பனாவையும் ரேகாவையும் ஒரு மாதிரியாக பார்த்து கொண்டே எழுந்து சென்று விட்டார். அவருக்கு கல்பனாவை பார்த்த உடனேயே அவள் கொண்டு வந்திருந்த பாத்திரங்களையும் பையையும் வைத்தே அவள் சாப்பாடுதான் கொண்டு வந்திருக்கிறாள் என சகுந்தலாவிற்கு புரிந்து போனது. தன் இத்தனை வருட அனுபவத்தில் அவருக்கு இதை கூட புரிந்து கொள்ள முடியாதா என்ன? ஆனால் ரேகாவுக்கு திருமணம் முடிந்த இத்தனை வருடங்களில் ஒரு முறை கூட இப்படி சமைத்து எல்லாம் கொண்டு வராதவர்கள் இன்று அப்படி செய்ய என்ன அவசியம் என்பதும் நொடியில் அவருக்கு புரிந்து போனது. ஆராவை மட்டம் தட்டி கல்பனாவை உயர்த்தி காண்பிக்க வேண்டி திட்டமிட்டே ரேகா இப்படி செய்திருப்பது புரிந்தே தானே முந்திக்கொண்டு அவர்களை லேசாக மட்டம் தட்டி பேசியிருந்தார் சகுந்தலா. அனைவரும் அங்கிருந்து கலைந்து போன பின் ரேகாவை அவளின் அறைக்கு இழுத்து சென்ற கல்பனா, இதை வேடிக்கை பார்க்கதான் என்ன ரெடியாகி வர சொன்னியா? என்னை இப்படி அவங்க முன்ன அசிங்கப்படுத்த எவ்வளவு நாளா காத்திருந்த என ரேகாவின் மேல் பாய்ந்தாள் கல்பனா. ஐயோ சொன்னா கேளுடி, இத நானே எதிர்பார்க்கல என ரேகா துவங்கவும், போதும், எப்போ பாரு இதையே சொல்லாத, உனக்கு எதுவுமே தெரியாதுன்னா அப்புறம் எதுக்கு நீ இங்க இருக்க தண்டமா என்றாள் எரிச்சலோடு கல்பனா. ஏனென்றால் காலை இந்த விஷயங்களை கேள்விப்பட்டதில் இருந்து அவள் அவ்வளவு கற்பனைகளை தனக்குள் வளர்த்து கொண்டிருந்தாள். நல்ல பசி நேரத்தில் ஆரா சமைக்க தெரியாமல் சொதப்பி வைத்திருக்க அனைவரும் அதை சாப்பிட முடியாமல் கோபத்தோடு அவளிடம் சண்டையிட்டு கொண்டிருக்கும் நேரம் சுவையான உணவை சூடாக சமைத்து கொண்டு சென்று தானே அவர்களுக்கு பரிமாறினாள். சகுந்தலா மட்டும் இல்லாமல் கீதா மற்றும் அகல்யாவும் கூட சரியான சமயத்தில் உணவோடு வந்ததற்கு தன்னிடம் அன்பையும் நன்றியையும் தெரிவித்து பேச துவங்குவார்கள். அது ஒரு படி மேலேயே சென்று ஆனந்த் கூட அன்போடு பேச வழிவகுக்கும் என்றெல்லாம் மனக்கண்ணில் கண்டு சந்தோஷித்து இருந்தவள் அதையே தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக இங்கு இடம் பிடிக்க வேண்டும் என்றெல்லாம் கல்பனா நினைத்திருக்க அது இந்த முறையும் நடக்காமலே போனது. அந்த ஆத்திரத்தில் ஒவ்வொரு முறையும் இப்படியே ஆசை காண்பித்து தன்னை அசிங்கப்பட வைப்பதையே ரேகா வேலையாக வைத்திருப்பதாக சொல்லி குற்றம் சுமத்தியவள், இனி நீ எதுவும் செய்ய வேண்டாம், என்ன செய்யணுமோ நானே செஞ்சுக்கிறேன் என்று விட்டு சென்றாள் கல்பனா. ரேகாவுக்கு மட்டும் இப்படியெல்லாம் செய்ய வேண்டும் என ஆசையா என்ன? தன் தங்கையை கொண்டு வரதானே அவளும் போராடுகிறாள். ஆனால் அவள் ஒவ்வொரு முறையும் ஆராவை வைத்து என்ன திட்டமிட்டாலும் அது நடக்காமலே போவதோடு பூமராங் போல் அது திரும்ப வந்து ஒவ்வொரு முறையும் இவர்களையே தாக்குவதைக் கண்டு சோர்ந்து போனவள் அடுத்து என்ன செய்வது என அறியாது குழம்பினாள் ரேகா. அதற்கு அடுத்தடுத்த நாட்களில் கல்பனா சொல்லி சென்றது போலவே அடிக்கடி இங்கு வருவதும், அதுவும் ஆனந்த் வீட்டில் இருக்கும் நேரமாக பார்த்து வருவதும், சந்தர்ப்பம் பார்த்து ஆனந்தோடு அதிகம் பேசி பழக முயல்வதுமாக தன் முயற்சிகளை தொடர்ந்து கொண்டு இருந்தாள் கல்பனா. இது ஆனந்திற்கு சற்று எரிச்சலை தந்த அதே நேரம் ஆராவிற்கு கோபத்தையும் கொடுப்பதாக இருந்தது. அவர்கள் இருவரும் இங்கு சேர்ந்து இருக்கும் நேரங்கள் மிக குறைவு எனும்போது அதை கெடுப்பது போல் ஒவ்வொரு முறையும் இருவருக்கும் இடையில் இடைஞ்சலாக வந்து நின்றாள் கல்பனா. இன்றும் அதே போல காலையில் ஆராவை கல்லூரிக்கு அழைத்து செல்லும் அவசரத்தோடு இருவரும் டிஃபன் சாப்பிட வந்து அமர்ந்தனர். சகுந்தலாவும் பூரணியும் காலையிலேயே கோவிலுக்கு கிளம்பி சென்று விட்டிருந்தனர். ஆனாலும் காலையில் கிளம்புவதற்கு முன்பாக இவர்களுக்கு தேவையான காலை உணவை தயாரித்து ஹாட்பேக்கில் வைத்துவிட்டு அதை ஆராவிடமும் சொல்லிவிட்டே சென்றிருந்தார் சகுந்தலா.
அதனால் இருவருக்குமாக தட்டை எடுத்து வைத்து கொண்டவள் ஹாட்பேக்கில் இருந்த இட்லியை எடுத்து இருவருக்கும் பரிமாற அவசரமாக அங்கு மற்றொரு தட்டில் தோசையோடு வந்த கல்பனா ஆனந்தின் முன் இருந்த இட்லி தட்டை நகர்த்திவிட்டு, அது காலையில எப்பவோ செஞ்சது, ஆறி போய் இருக்கு, அது வேண்டாம், உங்களுக்காகவே சூடா தோசை போட்டு கொண்டு வந்திருக்கேன், நீங்க இதை சாப்பிடுங்க அத்தான் என அவன் முன் வைத்தாள். இதில் சட்னியை ஊற்ற முயன்ற ஆரா அப்படியே நிறுத்தி கொண்டு இருவரையும் அமைதியாக பார்த்து கொண்டு இருக்க ஆனந்தோ, இல்ல எனக்கு இது வேண்டாம், இட்லியே போதும் என மீண்டும் அவள் நகர்த்தி வைத்த தட்டை தன் பக்கம் இழுக்க முயன்றான். அது காலையில செஞ்சது, இது இப்போ உங்களுக்காகவே போட்டது என லேசான கொஞ்சலோடு பேசியவாறு அந்த தட்டை ஆனந்த் எடுத்து விடாமல் தடுத்து கொண்டிருந்தாள் கல்பனா. இல்லை எனக்கு இதுவே போதும் என்றவனை லேசான முறைப்போடு பார்த்தவள், அது எப்படி போதும், நாளெல்லாம் உழைக்கிறவரு இப்படி சரியா சாப்பிடாம போனா எப்படி, நீங்களே சொல்லுங்க என்று உரிமையோடு கடிந்து கொள்ளவும், காலையில இட்லி தான் உடம்புக்கு நல்லது, எனக்கு இதுவே போதும் என அப்போதும் ஆனந்த் கூறவும், முன்னெல்லாம் பொறுமையா 8:30 மணிக்கு மேலதான் கிளம்புவீங்க, இப்போதான் தேவையில்லாம சீக்கிரமே கிளம்புறீங்க, அதனால உங்களால சரியா கூட சாப்பிட முடியல, இதெல்லாம் உங்களுக்கு தேவையா? உங்களை கவனிக்க இங்க யாரு இருக்கா, சூடா முருகலா முட்டை தோசை ரெண்டு சாப்பிட்டு போங்க, கொஞ்சம் உடம்புக்கு தெம்பா இருக்கும் என ஆராவை ஒரு பார்வை பார்த்தவாறே கூறினாள் கல்பனா. இப்படியே நீ இடையில நின்னு பேசிட்டு இருந்தா இத கூட சாப்பிடாம தான் போக வேண்டியிருக்கும், நேரமாகுது, நகர்ந்து நில்லு என சற்று அழுத்தத்தோடு கூறிய ஆனந்த் மீண்டும் அந்த இட்லி இருந்த தட்டின் பக்கம் கையை கொண்டு செல்லவும், இதுக்கு தான் சொல்றது பொறுப்பா கூட இருந்து கவனிக்கிற பொண்ணா பார்த்து கல்யாணம் செய்யணும்னு, இப்போ என்ன உங்களுக்கா நேரமாகுது, பொறுமையா சாப்பிடுங்க என ஜாடையாக கூறியவளை நிதானமாக நிமிர்ந்து பார்த்தாள் ஆரா. ஆனால் எதுவும் பேசாமல் எழுந்து கொண்டவளை ஆனந்த் பதட்டத்தோடு திரும்பி பார்க்கவும், முடிச்சிட்டீங்கன்னா காருக்கு வாங்க என்று எதை என குறிப்பிடாமலே கூறிவிட்டு ஆரா சென்று விட, அப்பா ஒழுங்கா நிம்மதியா சாப்பிடக்கூட விடாம கூடவே ஒட்டிக்கிட்டு என வாய்விட்டு கூறிய கல்பனா, நீங்க இதை சாப்பிடுங்க அத்தான், நான் இன்னும் சூடா 2 தோசை போட்டு கொண்டு வரேன் என உள்ளே செல்ல முயல அவள் நகர்ந்த நொடியை பயன்படுத்தி கொண்டு வேகமாக எழுந்து வாசலை நோக்கி சென்றான் ஆனந்த். அதில் அப்படி என்னதான் சொக்குப்பொடி போட்டாலோ தெரியல, மந்திரிச்சு விட்டது போல அவ பின்னாடியே ஓடுறாரு. அவ பாட்டுக்கு வர்றதும் போறதும் என்ன, புக்கே கதின்னு கிடக்கிறதுமா இருக்கும் போதே இவர் இப்படின்னா இன்னும் ஒழுங்கான பொண்டாட்டியா பார்த்து பார்த்து கவனிச்சிட்டா அவ்வளவுதான் போலையே என ஆத்திரத்தோடு அவன் சென்ற திசையை பார்த்து கொண்டிருந்தாள் கல்பனா. இங்கு வெளியில் வேகமாக வந்த ஆனந்த் காரில் ஏறி அமரவும் அங்கு அவனுக்கு அருகில் அமர்ந்திருந்த ஆரா தன் கையில் இருந்த புத்தகத்திலேயே முழு கவனத்தையும் பதித்தபடி அமர்ந்திருந்தாள். அவள் ஏதாவது பேசுவாள் என சில நொடிகள் காத்திருந்தவன் ஆரா தலையை நிமிர்த்துவது போல் இல்லை என்றானதும் காரை மெல்ல எடுத்திருந்தான். செல்லும் வழியெங்கும் அவளை திரும்பி திரும்பி பார்த்தபடி ஆனந்த் பயணித்துக் கொண்டிருக்க ஆராவோ அவன் பக்கம் ஒரு முறை கூட திரும்பவில்லை. அதிலேயே தன்மேல் கடும் கோபத்தில் இருக்கிறாள் என புரிய அவளின் இந்த கோபத்தை எப்படி தணிப்பது என தெரியாமல் தவித்தவன் அதை பற்றிய யோசனையோடே சென்று கொண்டிருக்க காலையில் அவள் சாப்பிடாமல் கிளம்பியது நினைவு வர ஒரு உணவகத்தின் முன் கொண்டு சென்று காரை நிறுத்தினான் ஆனந்த். அவன் செயல்கள் புரிந்தாலும் ஆரா தலை நிமிர்த்தாமலேயே அமர்ந்திருக்க, தனு இறங்குங்க, சாப்பிட்டுட்டு போகலாம் என்றான் ஆனந்த். ஆனால் அப்போதும் பார்வையை கூட உயர்த்தாமல் எனக்கு வேண்டாம் என்று மட்டும் பதிலளித்து இருந்தாள் ஆரா. ஏன் வேண்டாம் என கோபமாக கேட்க நினைத்தாலும் ஆனந்தின் வார்த்தைகள் தயக்கத்தோடே வெளிவந்தது. ஏனெனில் அவனுக்கு தெரியுமே இன்று நடந்ததில் ஆராவின் தவறு என எதுவும் இல்லை. அவளும் தன்னோடு வழக்கமாக சாப்பிடதானே வந்து அமர்ந்தாள். ஆனால் அதன் பின் நடந்த நிகழ்வுகளே அவளை சாப்பிடாமல் கோபத்தோடு எழுந்து வர செய்திருந்ததை அறிந்தும் ஏதும் அறியாதது போல் கேட்பது அவன் மனதையே உறுத்தியதில் தயக்கத்தோடு வெளிவந்தது அவனின் வார்த்தைகள். அதற்கு ஆராவிடம் இருந்து எந்த ஒரு பதிலும் வரவில்லை. சில நொடிகள் அவளையே பார்த்தவன் காலையில சாப்பிடாம என துவங்கவும் கோபமாக விழிகளை உயர்த்தி அவனை பார்த்தவள், எனக்கு காலேஜுக்கு நேரம் ஆகுது, கிளம்பலாமா என்றிருந்தாள். அவளின் அந்த கோப பார்வையிலும் வார்த்தையிலும் பேச்சற்று போனான் ஆனந்த். இதற்கு முன் இப்படி ஒரு ஆராவை அவன் பார்த்ததே இல்லை எனும் அளவுக்கு இருந்தது அவளின் கோபம். அதில் தனு என தயக்கத்தோடு ஆனந்த் துவங்கவும் எனக்கு நேரமாகுது என்றிருந்தாள் கராரான குரலில் ஆரா. அதற்கு மேல் தன் தயக்கத்தை எல்லாம் உதறி சட்டென ஆராவின் கையை பிடித்திருந்த ஆனந்த், இங்க பாருங்க, இன்னைக்கு நடந்ததுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, என் மேல ஏன் கோபமா இருக்கீங்க என்றான். அதற்கு எதுவும் பேசாமல் ஆரா முகத்தை திருப்பிக் கொள்ளவும், இதெல்லாம் ரொம்ப அநியாயம், அவ செஞ்ச தப்புக்கு நீங்க என் மேல கோபத்தை காட்டுறீங்க என ஆராவின் முகத்தை பற்றி தன் பக்கம் திருப்பினான் ஆனந்த். இதுல உங்க தப்பு எதுவுமே இல்லையா என பட்டென திரும்பி அவனை பார்த்து கேட்டிருந்தாள் ஆரா. அதில் திகைத்து திருதிருத்தவன், நானா, நான் என்ன செஞ்சேன் என்றான் ஆனந்த். நீங்க எதுவும் செய்யல, அதுதான் பிரச்சனை என்று முகத்தை திருப்பியவளை பாவமாக பார்த்தவன், நான் தான் வேண்டாம்னு சொன்னேனே என்றான். அதில் திரும்பி அவனை முறைத்தவள், திரும்ப திரும்ப பேசுற நீன்னு பேசிட்டு இருக்கீங்க, எனக்கு நேரமாகுது, கிளம்புவோமா என்றாள் ஆரா. தனு என்று பாவமாக ஆனந்த் இழுக்கவும் திரும்பி அவனை பார்த்தவள் அந்த முகத்தில் என்ன கண்டாலோ வாகாக அவனை பார்த்தவாறு திரும்பி அமர்ந்து கொண்டவள், இதெல்லாம் நீங்க தான் ஆரம்பத்திலேயே தடுக்கணும் விஸ்வா. உங்களுக்கு புரியலையா இது தப்புன்னு? இல்ல பிடிச்சிருக்கா என கேட்கவும், தனு என்ன பேசுறீங்க என பதறினான் ஆனந்த். நான் அவளை பிடிச்சிருக்கான்னு கேட்கல, பதறாதீங்க. இந்த விஷயத்துல நீங்க தங்கம்னு எனக்கு தெரியும். நான் சொன்னது இப்படி உங்களுக்காக ஒருத்தி சுத்தி சுத்தி வர்றது பிடிச்சிருக்கான்னு தான் கேட்டேன் என்றாள் ஆரா. அதான் உங்களுக்கு என்னை பத்தி தெரியுதே, அப்புறம் என்ன என குழைவாக கேட்டவாறே ஆராவின் முகத்தை ஆனந்த் நெருங்கவும் சிறு புன்னகையோடு அவனை தள்ளி நிறுத்தியவள், அப்போ நீங்க தான் இதை தடுத்து நிறுத்தணும் விஸ்வா. அன்னைக்கே நமக்கு நடுவில் வந்தபோதே நீங்க பேசி இருந்தா இன்னைக்கு இப்படி செய்ய அவளுக்கு தைரியம் வராது. ஆனா நீங்களும் பேசல, என்னையும் பேச வேண்டாம்னு சொல்லிட்டீங்க. ஒரு கட்டத்துக்கு மேல என்னால சும்மா வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியாது. ஏதாவது பேசிருவேன், அப்புறம் என்ன குற்றம் சொல்லி எந்த பயனும் இல்லை, இப்பவே சொல்லிட்டேன் என்று சற்று மிரட்டலாக ஆரா சொல்லவும், சரி சரி நான் பாத்துக்கிறேன் என்றிருந்தான் ஆனந்த். அதன் பின் ஒருவாறு பேசி அவளை சமாதானம் செய்து கல்லூரியில் சென்று இறக்கிவிட்டு வந்தவனுக்கு இந்த விஷயத்தை எப்படி பெரிய பிரச்சனையாகாமல் சுமூகமாக தீர்ப்பது என்ற எண்ணமே மனதில் ஓடிக்கொண்டிருந்தது. ஒரு வாரம் கடந்திருந்தது. மறுநாள் ஆனந்தின் பிறந்த நாள் என்பதால் குடும்பத்தோடு வெகு நாட்களுக்கு பிறகு கோவிலுக்கு செல்ல திட்டமிட்டு இருந்தார் சகுந்தலா. அதை பற்றி ஆராவிடம் முன்பே சொல்லி இருந்தவர் அவளையும் அன்று விடுமுறை எடுக்க சொல்லியிருந்தார். அதன்படி ஆராவும் விடுமுறை எடுத்து கொண்டிருந்தவள் சகுந்தலாவோடும் கஸ்தூரியோடும் சேர்ந்து நாளைக்கான திட்டங்களை பற்றி பேசி முடிவெடுத்துவிட்டு தன் அறைக்கு வந்து வழக்கம் போல் படிக்க துவங்கிவிட்டாள். அதில் நேரம் போனதே தெரியாமல் படித்து கொண்டிருந்தவள் ஆனந்த் வழக்கமாக வரும் நேரத்தை கடந்தும் வராமல் போகவும் அவனுக்கு அழைக்க உடனே அதை எடுத்திருந்தவன், தனு நான் வர லேட் ஆகும், எனக்காக காத்திருக்காம தூங்குங்க, காலையில வேற சீக்கிரம் எழுந்து கோவிலுக்கு போகணும் என்றிருந்தான். அதில் படித்து முடித்திருந்தவளும் அனைத்தையும் எடுத்து வைத்துவிட்டு படுத்துவிடவும் நள்ளிரவை நெருங்கும் நேரம் வீடு திரும்பினான் ஆனந்த். காலை முதல் ஏற்பட்டிருந்த அதீத அலைச்சலால் உண்டான சோர்வோடு உள்ளே நுழைந்தவனுக்கு இருளில் மூழ்கியிருந்த அவன் அறையை கண்டதும் மேலும் சோர்வு உண்டானது. எப்போதும் அவனுக்காகவே காத்திருப்பது போல் பளீரென ஒளிரும் அறையும் அவன் உள்ளே நுழைவதைக் கண்டதும் மலர்ந்து சிரிக்கும் ஆராவையும் காணும்போதே அன்றைய நாளின் அத்தனை சோர்வும் அவனுக்கு காணாமல் போகும். ஆனால் இன்று வழக்கத்திற்கு மாறாக இருந்த சூழ்நிலை அவனின் சோர்வை அதிகமாக்க ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருப்பவளின் முகத்தையே சில நொடிகள் பார்த்தவன் அவளின் தூக்கம் கலையாதவாறு மெதுவாக தன் உடைகளை எடுத்துக்கொண்டு குளியலறைக்குள் நுழைந்தான். மீண்டும் வெளியில் வந்தவை ஆச்சரியத்தில், ஆழ்த்துவது போல அவனுக்காகவே கையில் கேக்கோடு காத்திருந்தாள் ஆரா. இதை கொஞ்சமும் எதிர்பார்க்காமல் திகைத்தவன் என்ன இதெல்லாம் என்றவாறே விழிகள் மின்ன அவளை நெருங்கினான் ஆனந்த். ஏன் பார்த்தா தெரியலையா என்று கேலி செய்தவளை நம்ப முடியாமல் பார்த்தவன், அப்போ நீங்க தூங்கலையா என்றான். இல்ல என்பது போல விழிகளை அசைத்தவளை போலி கோபத்தோடு நெருங்கியவன் காதை பிடித்து லேசாக திருகி, நடிச்சிங்களா என்றான் ஆனந்த். ஆ, வலிக்குது வலிக்குது என அவளும் போலியாக அலற அங்கு சின்ன சிரிப்பலை பரவியது. சரி, மணி 12 ஆகுது, வாங்க வாங்க ஊதுங்க என அவசரப்படுத்தியவளை லேசான தயக்கத்தோடு பார்த்தவன், நான் என்ன சின்ன குழந்தையா, இதெல்லாம் எதுக்கு என்றான். குழந்தைங்க தான் பிறந்த நாள் கொண்டாடணுமா என்ன? கமான் குயிக், வாங்க வாங்க என லேசாக மிரட்டியவளை நெகிழ்வாக பார்த்தான் ஆனந்த். அவன் இதுவரை பிறந்த நாளை எல்லாம் பெரிதாக கொண்டாடியதே இல்லை. எப்போதும் சகுந்தலா கோவிலுக்கு மட்டும் தவறாமல் அழைத்து சென்று விடுவார். ஆனால் சிறு வயதில் இருந்தே கேக் வெட்டி எல்லாம் பழக்கம் இல்லாதவனுக்கு இப்போது அதை செய்ய வெட்கமாக இருந்தது. நீங்களே வெட்டிடுங்களேன் என்று பாவமாக முகத்தை வைத்து கொண்டு கெஞ்சியவனை, எனக்கா பர்த்டே என முறைத்தாள் ஆரா. இல்ல, எனக்கு இதெல்லாம் பழக்கமே இல்லை என அப்போதும் ஆனந்த் இழுக்கவும், அவ்வளவுதானே பழகிட்டா போச்சு என தன்னருகில் அமர்ந்திருந்தவனின் கைப்பிடித்து கேக் வெட்ட செய்தவள் அதை முதலில் அவனுக்கு ஊட்டிவிட்டாள். அந்த நொடி ஆனந்துக்கு நெகிழ்விலும் மகிழ்விலும் கண்கள் லேசாக பனித்தது. இதுவரை அவனுக்கு இப்படியெல்லாம் கவனம் எடுத்து யாரும் எதுவும் செய்ததில்லை என்பதால் இதையெல்லாம் செய்ய தனக்கும் ஒருத்தி இருக்கிறாள் என்ற மகிழ்வோடு அவனும் ஒரு துண்டு கேக்கை எடுத்து ஆராவுக்கு ஊட்டினான். அதில் அவனின் முகத்தையே கவனித்துக் கொண்டிருந்தவளுக்கு ஆனந்தின் மனம் நன்கு புரிய அதை மாற்றும் விதமாக லேசாக அதில் இருந்த கிரீமை எடுத்து ஆனந்தின் முகத்தில் தடவிவிட்டு எழுந்து ஓடினாள் ஆரா. அதை எதிர்பார்க்காமல் திகைத்து பின் அவனும் கொஞ்சம் கிரீமை எடுத்துக்கொண்டு ஆராவை விரட்ட அந்த அறையையே சுற்றி சுற்றி வந்தவள் ஒரு கட்டத்தில் அவனிடம் சிக்கிக் கொள்ள அவளின் முகம் முழுக்க கிரீமை தேய்த்து விட்டான் ஆனந்த். அதில் லேசாக சினுங்கியவள், நான் லேசாதானே தடவினேன், இது என்ன என கேட்டவாறே மீண்டும் கேக்கை நோக்கி ஓட அவளை அங்கு செல்ல விடாமல் தடுப்பதற்காக இரு கைகளையும் தடுத்து பிடித்தவன் ஆராவை நகர விடாதவாறு சுவரோடு சேர்த்து சாய்க்க அவனிடமிருந்து விலக முயன்றாள் ஆரா. அவள் முயல முயல ஆனந்தின் பிடி இறுகிக் கொண்டே சென்றதன் விளைவு கையை மட்டும் இன்றி உடலையும் அசைய விடாமல் செய்ய ஆனந்த் அப்படியே அவள் மேல் சாய்ந்து நிற்க வெறும் விளையாட்டாக துவங்கிய ஒன்று அவளின் நெருக்கத்தில் அவனை தடுமாற செய்ய மெல்ல அவளின் முகத்தை நெருங்கியவன் தன் இதழ் கொண்டு ஆராவின் முகத்தில் இருக்கும் கிரீமை துடைக்க துவங்கினான்.
அதுவரை தப்பிக்கும் முயற்சியிலேயே இருந்தவளுக்கு அப்போதே அவனிடம் உண்டாகியிருந்த மாற்றம் புரிய முதலில் நாணத்தோடு அவனிடம் இருந்து விலக முயன்றவளுக்கு அதற்கான சந்தர்ப்பத்தை ஆனந்த் கொடுக்காமல் போக அங்கேயே நின்றவள் அவனின் செயல்களை விழி மூடி ஏற்க துவங்கினாள் ஆரா. ஆரம்பத்தில் ஒரு ஆர்வத்தில் அவள் முகத்தில் துவங்கியவனின் இதழ் பயணம் ஒரு கட்டத்தில் முடிவில்லாமல் தொடர்ந்ததோடு அதற்கு அவளிடம் எதிர்ப்பில்லாமல் போகவும் அடுத்த நிலைக்கு முன்னேறியது.